இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தொடர்ச்சியாய் செவ்வையான வழிகள் நடக்க தேவன் நம்மை, நம்முடைய சிந்தையை, நம்முடைய மனதை காத்துக்கொள்வாராக. கண்கள் முடிச்சு, ஆண்டவரே, என்னுடைய மனதை, என் சிந்தையை, என்னை முழுவதும் இடத்தில் ஒப்புவிக்கிறேன். தொடர்ச்சியாய் செவ்வையான வழிகள் நடக்க எனக்கு உதவி செய்யும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ரெண்டு பேதுருவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போவார்கள். அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி. நல்லா கவனிங்க அன்பானவர்களே, தேவன் நம்மை அழைத்தது ஒரு கொஞ்ச நாள் தேவனை பற்றி கொண்டு, அல்லது கொஞ்ச நாள் பரிசுத்தத்தில், கொஞ்ச நாள் நீதியில, கொஞ்ச நாள் ஏதோ ஒன்றுல களி கூறும்படியாக அல்ல, நித்திய பேரானந்தத்துக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நித்திய நித்தியமாய் செவ்வையான வழியில நடக்கும்படியாய் தேவன் அழைத்திருக்கிறார். என்றைக்கு தேவனின் கரத்தை பிடித்தாரோ அன்றிலிருந்து இனி ஒவ்வொரு நாளும் நான் செவ்வையான வழியில நடக்க விரும்புகிற ஒரு இருதயத்தை தேவன் எனக்குள்ள சிருஷ்டித்திருக்கிறார், உங்களுக்குள்ள சிருஷ்டித்திருக்கிறார். எப்பொழுது தேவன் என் மனதை பிடித்து கொண்டாரோ அன்றையிலிருந்து எனக்குள்ள செவ்வையான வழியில் நடக்க வேண்டும் என்கிற வாஞ்சியை தேவன் தூண்டுகிறார். நீங்க கேட்கலாம், அப்ப நீங்க தப்பி நடக்கவே இல்லையாண்டு. தப்பி நடக்கிற வழி உண்டு. செவ்வையான வழியில நடக்கிற மனிதன் வழி தப்பி போகும் பொழுது தேவன் உடனே எச்சரிக்கிறாரு, உடனே கடிந்து கொள்கிறாரு, உடனே திரும்ப பண்ணுகிறாரு. இங்கே சொல்லப்படுவது பிலேயாமை பற்றி சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, பிலேயாம் செவ்வையான வழியை விட்டு அநீதத்தின் கூலியை விரும்பினபடியினால, அநீதியில பிரியப்பட்டபடியினால, ஹல்லேலூயா. ஒரு மனிதன் எப்பொழுது செவ்வையான வழியை விட்டு திரும்புகிறான் என்று சொன்னால், செவ்வையான வழியை விட்டு விடுகிறான் என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் அவன் அநீதத்தின் கூலியை, அநீதியான கூலியை விரும்புகிறானோ அப்பொழுதெல்லாம் அவன் செவ்வையான வழியை விட்டு விடுகிறான். நீதியின் கூலி, ஹல்லேலூயா, கிருபையின் முடிவு நித்திய வாழ்வு. நித்திய வாழ்வு என்றால் நித்திய வழி. நித்திய வழி என்றால் நித்தமும் செவ்வையான வழி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில நாம் யாரை முன்வைத்து நடக்கிறோம் என்பதுதான் கேள்வி.
அன்பானவர்களே, முன்னாட்கள்ல பிலேயாம் இப்படியாக சொல்லுகிறான், இன்றைக்கு இரவு நீங்க இங்க தங்கிருங்க, தேவன் இன்றைக்கு இரவுல என்ன சொல்வாரோ பார்ப்போம். தேவனுடைய சத்தத்தை தெளிவாய் கேட்கிற மனிதன், இன்றைக்கு இரவு நிச்சயமாய் தேவனோடு பேசுகிற என்கிற நிச்சயமுடைய மனிதன். தேவனுடைய சொல்லை மீறினபடியினால் இப்ப தேவன் பேசாமல் கழுதை அவனுக்கு பேசத் தொடங்கிட்டு, தேவனுடைய தூதன் நிற்பதை காணக்கூடாதபடிக்கு அவனுடைய கண்கள் மறைந்து போயிட்டு. காரணம் என்ன தெரியுமா? அநீதத்தின் கூலியை விரும்புகிறவருடைய கண்கள் மறைக்கப்படுகிறது, செவிகள் மறைக்கப்படுகிறது. தேவனுடைய சத்தம் அவனுடைய காதுகளை தொனிப்பதில்லை. தேவ தூதர்கள் வந்து நின்று அவனால காண முடியாது. ஹல்லேலூயா. கழுதையால காண முடியுது, கழுதையால கேட்க முடியுது, கழுதையால பேச முடியுது. ஆனால் இவனால தேவனுக்காக பேச முடியல, தேவனுக்காக கேட்க முடியல, தேவனுக்காக காண முடியல. ஹல்லேலூயா. முன்னாட்கள்ல வந்தவர்களை பார்த்து சொன்னா, இந்த இரவு இங்க தங்கிருங்க, தேவன் என்ன சொல்வாரோ நான் கேட்கிறேன். தேவன் வர்ற நேரம் எனக்கு தெரியும், தேவன் பேசுற நேரம் எனக்கு தெரியும், என் செவிகள் திறந்திருக்கிறது, என் கண்கள் திறந்திருக்கிறது. ஹல்லேலூயா. அநீதத்தின் கூலியின் மேல் பிரியப்பட்ட உடனே கண்கள் குருடாகி போனா. பின்னாட்கள்ல திரும்ப சொல்லுகிறான், கண்கள் திறக்கப்பட்டவன் சொல்கிறதாவது. இன்றைக்கு எந்த நிலையில் நாம் வந்திருக்கிறோம்? செவ்வையான வழியை விட்டு வழி தப்பி போன பிலேயாம் நமக்கு முன்னுதாரணமாய் இருக்கிறார். பேதுரு அன்னாள் சபைக்கு அதை எழுதி வைத்திருக்கிறார். இல்லை இல்லை தேவன் என்னோடு கூட தான் இருக்கிறார் என்று சொன்னா, இன்னும் தேவ சத்தம் எனக்கு கேட்குது என்று சொன்னா போகலாம். ஒரு நாள் கழுதை பேசும், பேசக்கூடாதவைகள் எல்லாம் ஒரு நாள் பேசும். பேசக்கூடிய நீ வாயடைத்து போவாய். இந்த நாள் தேவ சத்தத்தை நீ கேட்பாயாக இருந்தால் ஒரு கழுதை உனக்கு பாடம் கற்பிக்க தேவையில்லை, பேசக்கூடாத உனக்கு பாடம் கற்பிக்க தேவையில்லை. இன்றைக்கும் தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்த விரும்புகிறார். கண்களை மூடுவோமா? தேவர் இருந்த நாள்ல வழி தப்பி நான் தெரியாதபடி, திசை கெட்டு தெரியாதபடி, தண்ணீரற்ற மேகம் போல் அலையாதபடி, ஜீசஸ் உன்னுடைய சத்தத்தை கேட்டு செவ்வையான வழியில நடக்கிற ஒரு பிள்ளையா என்னை மாற்றும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.